இந்தியாவுக்கு அதிகமாக ரஷ்யா, உக்ரைன்லேருந்து இறக்குமதி செய்யப்படும் எண்ணெயும் லீனிக் அமிலம், வைட்டமின் இ, ஒமேகா 3, 6 இருக்கிற எண்ணெயுமான சூரியகாந்தி எண்ணெயை பற்றி தான் முழுசாக பார்க்க போகிறோம். இதை பயிர் செய்யும் முறை, இந்த எண்ணெயில் இருக்க சத்துக்கள், இந்த எண்ணெயை சாப்பிட்றதுனால என்ன பக்க விளைவுகள், அதிகமாக சூடுபடுத்துகிற எண்ணெயுமான இந்த சூரியகாந்தி எண்ணெயை பற்றி தான், சூரியகாந்தி விவசாய முறையை பற்றி தான் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். இந்த சூரியகாந்தி விதையினுடைய பூர்வீகம் வந்து வடமேற்கு அமெரிக்கா தான் பூர்வீகம். இது சுமார் 4000 வருடத்துக்கு முன்பே தோன்றியதாக சொல்கிறாங்க. இது அதிகமாக பயிர் செய்கிற நாடு எந்த நாடுன்னு பார்த்துருவோம். Ukraine, Russia, Argentina, China, Romania, அதாவது யூரோப் நாடுகள் எல்லாமே அதிகமாக வந்து பயிர் செய்கிறாங்க. அதிகமாக பயன்படுத்துகிற நாடும் யூரோப் நாடு தான் அதிகமாக வந்து பயன்படுத்தவும் செய்கிறாங்க. இந்தியாவில் எந்தெந்த மாநிலத்தை வந்து அதிகமாக வந்து பயிர் செய்கிறாங்கன்னு நம்ம வரிசையாக பார்த்துருவோம். கர்நாடகா, ஒரிசா, ஹரியானா, மகாராஷ்டிரா, பீகார் இங்கே எல்லாமே உற்பத்தி வந்து அதிகமாக வந்து பயிர் செய்கிறாங்க. இங்கே அதாவது கர்நாடகாவில் வடமேற்கு கர்நாடகாவை தான் அதிகமாக வந்து உற்பத்தி செய்கிறாங்க. அதாவது கிளைமேட்டை பொறுத்து தான் இது வந்து பயிர் செய்கிறாங்க. அதற்கடுத்து இந்தியாவில் இறக்குமதி மட்டும் போன வருடம் மட்டும் 13.2 மில்லியன் டன் வந்து இந்தியாவில் இறக்குமதி வந்து செஞ்சுருக்காங்க. அந்தளவுக்கு வந்து இது இந்தியாவில் இறக்குமதி செய்கிறாங்க. தமிழ்நாட்டில் வந்து தூத்துக்குடி, சேலம், அதுக்கடுத்து தருமபுரி, இந்த விருதுநகர் இந்த பகுதியில் வந்து மானாவாரியை வந்து பயிர் செய்கிறாங்க. சூரியகாந்தி விதையிலிருந்து எண்ணெய் எடுக்கும் ப்ராசஸ் தான் நான் உள்ளே வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதில் இந்த விதையிலிருந்து அதிகபட்சம் 40% வந்து எண்ணெய் தன்மை வந்து கிடைக்குமாம். அது அந்த எண்ணெயை வந்து ரீஃபைன் பண்ணி அதை ஃபில்ட்ரு பண்ணி அதில் ஒரு சில கொழுப்புகளை வந்து நீக்கி அதுக்கடுத்து வந்து ப்ராசஸ் பண்ணி நமக்கு வந்து கொடுக்குறாங்க. இது அதிகபட்சம் 4 வருஷம் 5 வருஷம் கூட இது அப்படியே வச்சுருந்தா கூட ஒன்றும் கெட்டு போகாது. நமக்கு இந்தியாவில் வந்து இம்போர்ட் ஆகிறதே 2 வருடம் 3 வருடத்துக்கு முன்னாடியே வந்து நமக்கு வந்து இறக்குமதி வந்து நம்ம செய்கிறோம். அந்த இறக்குமதி செய்கிற டீட்டெயிலும் உள்ளே வந்து இணைச்சிருக்கேன். இது சூரியகாந்தி பயிர் செய்ய மண் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்துருவோம். மண்ணோட கார அமிலத்தன்மை, அதாவது pH வந்து 6லேருந்து 8 வரையில் வந்து இருக்கலாம். மண்ணில் வந்து தண்ணீர் தேங்காத நிலம் மிக மிக நல்லது. இந்த பயிர் செய்கிறதுக்கு மழைப்பொழிவு வந்து குறைந்தபட்சம் 250 mmலேருந்து அதிகபட்சம் 550 mm மழைப்பொழிவு இருக்கிற இடத்துல நன்றாக சிறப்பாக வளரும். அதிகமான மழை நீர் தேங்கக்கூடாது. தேங்கினா செடி வந்து இறந்துடும். செடி வந்து மகசூல் சரியாக கிடைக்காது. அதுக்கடுத்து ஏக்கருக்கு 2லேருந்து 2.5 கிலோ விதை தேவைப்படும். ஊடு பயிராக பயிர் செய்யும்போது கடலை பயிர் செய்யலாம். சோயா, உளுந்து, பச்சை பயிர் இந்த வகைகள் வந்து பயிர் செய்யலாம். இந்த பயிர் வைக்கிறதுக்கு முன்னாடி என்ன பயிர் செய்யலாம் அப்படின்னா பயிர் வகைகள் பயிர் செய்கிறது மிக நல்லது. முக்கியமாக வந்து படைப்புழு தாக்கும் பயிரை வந்து அருகே வந்து பயிர் செய்யாமல் இருக்கிறது நல்லது. அதேமாதிரி தென்னைக்கு அருகே வந்து பயிர் செய்யாமல் இருக்கிறது மிக நல்லது. அப்படி வைத்தோம்னா தென்னையை தாக்கும், அதாவது வெள்ளை, ஒயிட் ஃப்ளேவர் சொல்கிற வெள்ளை வந்து இந்த செடியும் வேகமாக ஈஸியாக வந்து தாக்கும். அதே மாதிரி படைப்புழு ஏற்கனவே மக்காச்சோளம் பயிர் செய்து அது படைப்புழு வந்து மண்ணில் வந்து கூட்டுப்புழுக்களாக வந்து இருக்கும். அதை உடனே இந்த பயிரை வந்து பயிர் செஞ்சோம்னா இந்த பயிரையும் அதே மக்காச்சோளம் அதே படைப்புழு வந்து அதிகமாக வந்து தாக்குது. அந்த புழுவோட எல்லாமே உள்ளே வந்து இணைச்சிருக்கேன் பாருங்கள். அதுக்கடுத்து இதை பயோ கண்ட்ரோல் முறையில் என்னென்ன மருந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னா ஒன் பை ஒன்னாக வந்து உள்ளே வந்து வருங்காலத்தில் அப்படியே ஒன்று ஒன்றா இணைக்கிறேன். இந்த செடி வந்து வரப்பு பயிராக பயிர் செய்கிறது மிக மிக நல்லது. எதற்காகனா தேனீக்கள் கவர்ந்து இழுக்கிறக்காகவும் அதே மாதிரி பூச்சிகளை அதிகமாக கவர்ந்து இழுத்து இதனை செடிக்கு இலையில வந்து வச்சுக்கிறதுக்காக. இப்போ மிளகாயை தாக்கும் வெள்ளை, மிளகாயை தாக்கும் அஸ்வினி, இதெல்லாம் இந்த செடியை வந்து முதல்ல வந்து தாக்கும். அதுக்காக வரப்பு பயிராக வந்து இந்த பயிரை வந்து பயிர் செய்யலாம். அதேமாதிரி புகைப்புழு தாக்குதல், புகையிலை புழு தாக்குதலும் தத்துப்பூச்சி தாக்குதலும் இந்த செடியை வந்து ரொம்ப ஈஸியாக வந்து அட்டாக் ஆகும். இது இந்த விதையில் வந்து என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துருவோம். இந்த விதையில் வந்து கலோரிஸ் வந்து மிக அதிகமாக இருக்குது. அதுக்கு vitamin E, B1, B6, B9, C இந்த சத்துக்கள்லாம் இருக்குது. அதுக்கடுத்து இதில் மினரல்ஸ் என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா ஜிங்க், அயன், அதுக்கடுத்து சோடியம், காப்பர், கால்சியம் இந்த சத்துக்கள்லாம் இருக்குது. இது விதையில் இயற்கை முறையில் பண்ணும்போது இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. இதில் எண்ணெயில் வந்து ஒமேகா 3 1% இருந்துச்சுன்னா அதை காட்டிலும் ஒமேகா 6 வந்து சுமார் 5 மடங்கு அதிகமாக வந்து 5லேருந்து 6 மடங்கு அதிகமாக வந்து இருக்குது. இது வந்து உடம்புக்கு நல்லதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க டாக்டர்கள். அந்த ரிப்போர்ட்டும் உள்ளே வந்து இணைச்சிருக்கேன் பாருங்கள். தமிழ்நாட்டில் மொத்தம் 4 வகையான பட்டங்கள் வந்து இருக்குது. 4 வகையான பருவத்தில் வந்து பயிர் செய்யலாம். ஆடிப்பட்டம், கார்த்திகை பட்டம், மார்கழி பட்டம், சித்திரை பட்டம், இந்த 4 வகையான பட்டம் வந்து இருக்குது. இதில் ஒவ்வொரு மாவட்டம் வாரியாக வந்து ரகங்கள் வந்து மாறுபடும். வெப்பநிலைக்கு ஏற்ற மாதிரி ரகங்களும் மாறுபடும். என்னென்னு வரிசையாக பார்த்துருவோம். தமிழ்நாடு வேளாண் துறை உருவாக்கின ரகமான கோ 4, அதுக்கடுத்து கோ S5, அதுக்கடுத்து கோ 2, KBSH1, DRSH1, இந்த 4 ரகங்கள் வந்து ஒவ்வொரு மாவட்டம் மாதிரியாக மாறுபடும். அதனுடைய சார்ட்டை வந்து உள்ளே வந்து இணைச்சிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. அதற்கடுத்து இது வந்து எந்த பட்டத்தில் வந்து அதிக மகசூல் வந்து கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, செடி விதைக்கும் போது, விதையை விதைக்கும் போது அதனுடைய முளைப்பு திறன் இருக்கும்போது அதனுடைய வெப்பநிலை வந்து 16 டிகிரியிலேருந்து அதிகபட்சம் 22 டிகிரி செல்சியஸுக்குள்ளே இருக்கணும். அது வளர்ச்சி அடையும் போது 25 டிகிரி செல்சியஸ் இருக்கலாம். முதிர்ச்சி, செடியோட முதிர்ச்சி அடையும் போது வந்து அதனுடைய வெப்பநிலை வந்து அதிகபட்சம் 30 to 32 degree Celsius இருக்கும்போது அதிக மகசூல்.
இந்த செடிக்கு என்னென்ன சத்துக்கள் வந்து அதிகமாக வந்து தேவைப்படும் நம்ம பார்த்துருவோம். அதிகமாக வந்து நைட்ரஜன் சத்தும் சாம்பல் சத்தும், அதாவது தலைச்சத்தும் சாம்பல் சத்தும் மிக அதிகமாகவே தேவை மணி சத்தை காட்டிலும். அதனால தான் அதுக்கடுத்து வேறு என்னென்ன நுண்ணூட்ட சத்துங்கள் தேவைன்னா கால்சியம், சல்ஃபர். இது நிலத்தை பொறுத்து ஒவ்வொன்றும் பொறுத்து வந்து மாறுபடும். அதுக்கு மேங்கனீஸ் சத்தும் தேவை. அதனுடைய சார்ட் வந்து உள்ளே வந்து இணைச்சிருக்கேன், அதையும் பார்த்துக்கோங்க. இது பண்டைய காலத்து மக்கள், அதாவது எங்கள் ஊர் பகுதியில் பழைய காலத்து மக்கள் வந்து என்ன முறையில் வந்து பயிர் செய்வாங்கன்னா, ஒரு 30 வருடத்துக்கு முன்னாடியெல்லாம் எப்படியெல்லாம் பயிர் செய்வாங்கன்னா, அவங்க வந்து உளுந்து பாசிப்பயிர் வந்து ஆடி மாதம் வந்து விதைச்சிருவாங்க. அதுக்கடுத்து ஐப்பசி மாதம் வந்து அறுவடை வந்து முடிஞ்சிடும். அறுவடை முடிஞ்சவுடனே அந்த செடியை அப்படியே மடக்கி ஓட்டினா என்ன கிடைக்கும்? மடக்கி ஓட்டும் போது வந்து அதனுடைய வேர் முடிச்சில் வந்து தலைச்சத்து, அதாவது நைட்ரஜன் சத்து வந்து கிடைக்கும். அதுக்கடுத்து அதை அந்த செடி வந்து மக்கி மண்ணுக்கு உரமாகும் போது சாம்பல் சத்து வந்து கிடைக்கும். அதே முறையை தான் இது நம்ம நவீன முறையை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. நைட்ரஜன் சத்தும் சாம்பல் சத்தும் அதிகமாக வந்து தேவை அப்படின்னு பயன்படுத்துகிறாங்க. அதற்கடுத்து அந்த நிலம் வந்து கரிசல் நிலம். கரிசல் நிலத்தில் வந்து சுண்ணாம்பு தன்மை அதிகமாக இருக்கும். சுண்ணாம்பு தன்மையும் தேவை, கால்சியமும் தேவை. அதுக்கடுத்து சல்ஃபர் வந்து குறைவாக இருக்கும், சல்ஃபரும் தேவை. இதெல்லாம் பயன்படுத்தி தான் பழைய காலத்து மக்கள் உரம் போடுறதை குறைத்து கொண்டு அது ஓரளவு நல்ல மகசூல் கிடைச்ச காரணம். அதே.